குவைத் நாட்டில் டிவிஎஸ் ஹைதர் குரூப் ஆஃப் கம்பெனியின் இருபத்தைந்தாவது வெள்ளி விழா ஆண்டு தங்க மழை திருவிழா மற்றும் நூல்கள் வெளியீட்டு விழா குவைத் நாட்டில் மே மாதம் பதினேழாம் நாள் டிவிஎஸ் ஹைதர் குரூப் ஆஃப் கம்பெனியின் இருபத்தைந்தாவது ஆண்டு வெள்ளி விழா இனிதே நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட குரலறிஞர் முனைவர் மு க அன்வர் பாட்சாவின் உழைப்பு தரும் உலக முகவரி, குரல் மொழியில் மிளிரும் நபி மொழிகள் ஆகிய இரண்டு நூல்கள் வெளியீடு ஹைதர் குரூப் ஆப் கம்பெனியின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் எஸ் எம் ஹைதர் அலி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. முதல் பிரதிகளை தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மேனாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஏ கே எஸ் விஜயன் அவர்கள் வெளியிட தமிழக அரசின் சட்டத்துறை ஆணைய முழு நேர உறுப்பினர் மேனாள் நீதிபதி திரு ஜியாவுதீன் அவர்கள் பெற்றுக் கொண்டார். அருகில் தமிழக அரசின் மேனாள் D G P A C Alexander, my India இருபத்தி நான்கு ஏழு ஊடகத்தின் நிர்வாக இயக்குனர் முக்தார் அகமது, பசியில்லா தமிழக அமைப்பின் முகமது அலி ஜின்னா, திரைப்பட பாடலாசிரியர் பொத்துவில் அஸ்வின், சேலம் ஆர் ஜே குட்டி பிரகாஷ், மேலாளர் திருமதி பாத்திமா மற்றும் சான்றோர் முன்னிலையில் இனிதே நடைபெற்றது. நன்றி. நான் ஏ ஐ ரிசானா. வேட்டை விடிவி.